ஒரு ஏற்றுமதியாளருக்கு எக்ஸ் ஒர்க்கில் என்ன பொறுப்பு இருக்குது, டிடிபி அப்படின்ற இன்கோடேர்மில் என்ன பொறுப்பு இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதாவது மிக மிக குறைந்த பொறுப்புள்ள ஒரு இன்கோட்டாமையும் எக்ஸ்ட்ரீமாக அதிக பொறுப்புள்ள ஒரு இன்கோட்டாமையும் நாம் இதில் பார்க்க போகிறோம். எக்ஸ் ஒர்க் அப்படின்னா நமக்கு ஆர்டர் கிடச்சிருச்சு, பொருளை தயார் பண்ணுறோம், பேக் பண்ணுறோம், அதோடு நம்ம வேலை முடிஞ்சுச்சு. பொருளை போர்ட்டுக்கு கூட எடுத்துகிட்டு போக வேண்டாம். பையர் என்ன பண்ணுவார், அவருக்கான ஆள் யாராவது, அதாவது சிஹெச்ஏ மூலியமாக நாம் எந்த அட்ரஸில் பொருள் இருக்குன்னு சொல்கிறோமோ அந்த அட்ரஸில் வந்து குட்ஸை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம வேலை பொருளை தயார் பண்ண வேண்டியது, பேக் பண்ண வேண்டியது, இதோடு முடிஞ்சு போச்சு. ஸோ ஏற்றுமதியாளருக்கு மிக மிக குறைந்த பொறுப்பு எதில் இருக்குது? எக்ஸ் ஒர்க்கில் இருக்குது. மிக மிக அதிக பொறுப்பு எதில் இருக்குது அப்படின்னா இந்த டிடிபி அப்படின்னு சொல்லக்கூடிய டெலிவரி டியூட்டி பெய்டு அப்படின்ற இன்கோடேர்மில் இருக்குது. டெலிவரி டியூட்டி பெய்டு அப்படின்னா பொருளை தயார் பண்ணி பேக் பண்ணி போர்ட்டுக்கு கொண்டு போய் கப்பலில் ஏற்றி அல்லது ஃப்ளைட்டில் ஏற்றி ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு கொண்டு போய் சேர்த்து அந்த நாட்டில் இருந்து அந்த பர்டிகுலர் போர்ட்டில் குட்ஸை கப்பல்லேருந்து அல்லது விமானத்துலேருந்து இறக்கி அதுக்கடுத்து இம்போர்ட் டியூட்டி அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் பே பண்ணி, அதுக்கடுத்து வேட்டு ஜிஎஸ்டி மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதையும் பே பண்ணி அதை போர்ட்டுக்கு வெளியில் கொண்டு போய் ஒரு ட்ரக்கில் ஏற்றி பையர் எந்த அட்ரஸில் அதை டெலிவரி பண்ண சொல்கிறாரோ அந்த அட்ரஸில் கொண்டு போய் இறக்கி வைக்கிற வரைக்கும் முழு பொறுப்பு ஏற்றுமதியாளரோடது. ஸோ இந்த மொத்த ப்ராசஸையும் குட்ஸுக்கு எந்த ஒரு டேமேஜ் ஆகாமல் கொண்டு போய் சேர்க்கும்போது தான் ஏற்றுமதியாளருக்கு காசு முழுசாக கிடைக்கும். எவ்வளோ பெரிய பொறுப்பு பாருங்கள். இங்கே உட்காந்துட்டு எப்படி சார் அங்கே டியூட்டி கட்டுறது, ஜிஎஸ்டி கட்டுறது அப்படின்னு சொல்கிறது எனக்கு கேட்குது. ஸோ டிடிபி அப்படிங்கிற ஒரு இன்கோடேர்மில் ஒரு ஏற்றுமதியாளர் ஆர்டர் எடுத்துட்டார் அப்படின்னா அவருக்கு முக்கியமான ஒரு தேவை என்னென்னா, எந்த கண்ட்ரியில் பையர் இருக்காரோ அந்த கண்ட்ரியில் அவருக்காக வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஒரு சிஹெச்ஏவாக இருக்கலாம், அல்லது இந்த விஷயங்கள் தெரிஞ்ச ஒரு நபராக இருக்கலாம். பெரும்பாலும் இந்த சிஹெச்ஏலாம் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டு டெலிவரிலாம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. டிடிபி அப்படிங்கிற இன்கோடேர்ம் பண்ணும்போது நாம் கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணோன்னா செஞ்சு கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ரா சர்வீஸ் சார்ஜ் வாங்குவாங்க. இல்லை இந்த விஷயம் தெரிஞ்ச ஒருத்தரை வந்து அப்பாயின்ட் பண்ணி அவர் ஒரு சிஹெச்ஏ மூலியமாக குட்ஸை கிளியர் பண்ணி இம்போர்ட் டியூட்டி வேட் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் கட்டிட்டு அதுக்கடுத்து ஒரு ட்ரக்கை ஹையர் பண்ணி அந்த ட்ரக்கில் எல்லாத்தையும் லோட் பண்ணி அதை அந்த பர்டிகுலர் அட்ரஸுக்கு கொண்டு போய் அங்கே அன்லோட் பண்ணி வைக்கிற வரைக்கும் அவரோட பொறுப்பு. அதுக்கு நாம் ஒரு சர்வீஸ் சார்ஜ் கொடுக்கணும். ஸோ இந்த மொத்த ப்ராசஸையும் நம்ம சேஃபாக பண்ணுறது வந்து ஒரு ஏற்றுமதியாளருக்கு ஒரு மிகப்பெரிய டென்ஷனான ஒர்க்கு, மிகப்பெரிய பொறுப்புள்ள ஒரு வேலை. ஏன்னா வெளிநாட்டில் குறிப்பாக மொழி தெரியாத நாடு, இப்போ ரஷ்யா மாதிரி ஒரு நாட்டில் இந்த மாதிரி ப்ராசஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது. ஸோ ரஷ்யன் லாங்குவேஜ் நமக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து பெரிய சிக்கலான ஒரு நடைமுறை. அதனால் இந்த மாதிரி டிடிபி அப்படின்ற ஒரு இன்கோட்டை நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து திங்க் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் எக்ஸ்ஒர்க்கில் நமக்கு பிரச்சனையே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுலேயும் பிரச்சனை இருக்குது. எக்ஸ்ஒர்க்கில் நாம் ஒரு அட்ரஸ் கொடுத்துருவோம். அந்த அட்ரஸ்க்கு வந்து எடுக்கக்கூடியவர் நான் இந்த பையர் சார்பாக இந்த குட்ஸை எடுக்கிறேன் அப்படின்றதுக்காக நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு அத்தாரிட்டி சைன் போட்டு கொடுக்கணும். ஒன்று வாங்கிக்கணும். நம்ம ஒரு இன்வாய்ஸ் நம்ம கொடுக்கக்கூடிய இன்வாய்ஸ் காப்பியில் on behalf of so and so buyer I am receiving this goods அப்படின்னு சொல்லிட்டு யார் எடுக்கிறாரோ அவரோட கம்பெனி சீல் வச்சு நம்ம ஒரு ப்ரூஃப் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம சேஃப். நான் ஏற்கனவே சில வருஷங்களுக்கு முன்னாடி எக்ஸ்ஒர்க்கில் ஏமாந்த ஒரு திருப்பூர் ஏற்றுமதியாளர் பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ அவர் வந்து ஒரு பர்டிகுலர் பார்ட்டி கல்கத்தாவில் இருக்காங்க. அவங்க வந்து உங்கள் இடத்துல வந்து திருப்பூருக்கு வந்து குட்ஸ் எடுக்க முடியாது, ஸோ என் பார்ட்டி தான் நீங்கள் அங்கே கொண்டு கொடுத்துருங்கன்னு பையர் சொல்லியிருக்காரு. இவர் அங்கே போய் கொடுத்துட்டு வந்துட்டார். ஆனால் பையரே எனக்கு குட்ஸே வரலங்காரு. சிஹெச்கிட்ட போய் கேட்டால் நீ யாருன்னு சொல்லி கேட்குறான். ஸோ இந்த மாதிரி ரிஸ்க் இருக்குது. ஸோ ரிஸ்க்கு எல்லா இடத்துலையும் இருக்குது. நாம் எப்படி சேஃபாக ட்ராவல் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்மூத்தாக இந்த எக்ஸ்ஒர்க்கையும் ஹேண்டில் பண்ணலாம், டிடிபியும் ஹேண்டில் பண்ணலாம்.